அதாவது மழை நீரை ஆதாரமாக கொண்டு வளர்கிற பூச்செடிங்க. நார்மலாக இந்த ஊஞ்ச மரம், இந்த வேள மரம், வேப்ப மரம்லாம் வளருதில்லங்க, அந்த மாதிரி தண்ணி எதுவும் ஊற்றாமல் தானாக வளர்கிற ஒரு பூச்செடி. இதுக்கு பேர் கூட என்னன்னு மறந்துருச்சு. பட் இதில் காய்க்கிற காய் கூட சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தீங்க, மக்கள்ஸ் தான் சொல்லியிருந்தீங்க. நான் கேட்டிருந்தேன், இந்த பூச்செடியினுடைய பேர் என்ன, அதில் வர்ற அந்த கருப்பாக காய்க்குமில்லங்க காய், அது வந்து யாரோ சாப்பிட்லான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த பூச்செடியினுடைய காயை வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனால் நான் சாப்பிட்டு பார்த்தது இல்லைங்க, அந்த மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லை. பட் வெளியூர் மக்கள் தான் நிறைய சொல்கிறாங்க இதை சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா, இது வந்து அந்த செடி, அது பேர் தெரியல, மறந்து வச்சு. இதை விட முக்கியமான ஒன்று இந்த பக்கம் இருக்குது. இது என்னன்னு தெரியுதுங்களா? ஸோ கிளாரிட்டியா என்னமோ ப்ராப்ளம், கேமராவில் ஏதோ ப்ராப்ளங்க. சரி விடுங்க, நம்ம ஃப்ரண்ட் கேமராவிலேயே பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் மக்களே, நம்ம என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது யாராவது ஒருத்தங்களுக்காவது யூஸாக இருக்கணும். ஒன்றும் நமக்கு யூஸாக இருக்கணும், இல்லைன்னா இப்போ வீடியோ போடுறோம்னு வைங்க, வீடியோ போடுறது வந்து ஒன்று எனக்கு யூஸாக இருக்கணும், அப்படி இல்லையா பார்க்குறவங்களுக்காவது யூஸாக இருக்கணும். ரெண்டுமே இல்லாத எனக்கு யூஸ் இல்லாமல் வெட்டியாக போட்டுட்டு அது பார்க்குறவங்களுக்கு அதில் ஒரு யூஸும் இல்லாமல் இருந்தால் அது வந்து வேஸ்ட்டு தானே. ஸோ அதனால் ரொம்ப நாளாக மூளையை கொட கொடன்னு குடஞ்சி திங்க் பண்ணி என்ன பண்ணலாம், அதாவது யூடியூபராக ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சு, சரிங்களா? வீடியோ போடணும்னு முடிவு பண்ணியாச்சு. பட் அது எப்படி கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த ஒரு பொருளையுமே எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு திங்க் பண்ணணும். அந்த மாதிரி திங்க் பண்ணி பல நாட்கள் திங்க் பண்ணி தான் இந்த லாங் ஃபார்ம் வீடியோஸ் போடலான்னு சொல்லி ஒரு ஐடியா. அப்புறம் நம்ம சார்ட்ஸ் வந்து நிறுத்தக்கூடாது. நம்ம சேனல் டெவலப் ஆகணும் அப்படின்னா சார்ட்ஸ் இல்லாமலும் கூட டெவலப் ஆகலாம். பட் சார்ட்ஸ் ஒரு ஈஸியான வழி சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த லாங் ஃபார்ம் வீடியோஸை கட் பண்ணி போடுறதா இப்போ நம்ம சேனலில் வர ஷார்ட்ஸ் வீடியோஸ், ஓகேங்களா? ஸோ அந்த லாங் ஃபார்ம் வீடியோஸில் கட் பண்ணி போடுறதுனால தான் நம்ம ரொம்ப ஜூம் பண்ணி வீடியோ எடுத்த மாதிரி இந்த ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் இருக்கும். இப்போ ரீசெண்டாக நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் அது ஒன்று தாங்க காரணம். அது எப்படி இது பண்ணுறதுன்னு தெரில, ஜூம் அவுட் பண்ணுறது எப்படின்னு தெரில. ரொம்ப ஃபேஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப பக்கத்தில் வச்சு பேசுகிற மாதிரி தெரியுது அந்த வீடியோஸ்.
கொஞ்சம் எனக்கே பார்க்குறதுக்கு பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ஸோ நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம மக்கள்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் போடுவீங்கன்னு பார்த்தா யாருமே போடல. ஸோ நானே ஒரு முடிவு பண்ணிக்கிறேன். நம்ம live வீடியோ நிறையா ரொம்ப நாட்களாக போடாமல் விட்டதுனால டச் விட்டு போச்சு. அதுவும் இல்லாத இது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி 3:30ன்னு வச்சுக்கோங்க. அன்டைம் ஈவினிங் டைம் போட்டால் வீட்டில் இருப்பாங்க, அல்லது மார்னிங் டைம் போட்டால் வீட்டில் இருப்பாங்க, அல்லது லீவ் டைம் லீவ் நாளில் போட்டால் யாராச்சும் பார்ப்பாங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு டைமில் வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு நாளில் ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைமில் வீடியோ போட்டால் எவன்டா பார்ப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் நமக்கு எந்த டைம் ஃப்ரீயோ, நம்மளுடைய முழு நேர வேலை இது கிடையாதுங்க. நம்ம வேலையை முடிச்சுட்டு நமக்கு கிடைக்கிற அந்த லஞ்ச் டைமில் ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கி தான் இந்த வேலையை நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதனால் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓகே நண்பா, நாளையிலிருந்து வழக்கம் போல் எப்பவும் போல் லாங் ஃபார்ம் வீடியோஸ் வந்துடும். இன்றைக்கி போட முடியாத காரணத்தினால் இந்த ஒரு குட்டி live உங்களுக்காக. எப்படி இருக்குங்க? அழகாக இருக்கா? இதுதான் காட்டுறேன்னு பேக் கேமரா போட்டேன். பட்டு பேக் கேமராவில் ஏதோ டஸ்ட் இருக்க மாட்டேங்குது, அதை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். அது ஏதோ எரர் காட்டுதுங்க. பாருங்கள், நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல?